நண்பர்களே, இன்றைக்கு நாம் மிகவும் ரகசியமான ஆனால் அதே சமயம் எளிமையான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். பிரபஞ்சத்துடன் உரையாடுவது எப்படி என்று கேட்டவுடன் சிலர் ஆச்சரியப்படலாம். பிரபஞ்சத்துடன் எப்படி பேச முடியும் என்று. ஆனால் உண்மையில் நீங்கள் தினமும் பிரபஞ்சத்துடன் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சிந்திப்பது, உணர்வது, நம்புவது எல்லாமே பிரபஞ்சத்திற்கு ஒரு சிக்னலாக செல்கிறது. உங்கள் எண்ணங்களும் உங்கள் அதிர்வுகளும் பிரபஞ்சத்துடன் எப்போதும் தொடர்பில் இருக்கின்றன. இப்போ உங்கள் ஆசைகள் நிறைவேறவில்லை என்றால் அதற்கு காரணம் நீங்கள் பிரபஞ்சத்துடன் சரியான முறையில் உரையாடவில்லை என்பதுதான். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி. நண்பர்களே, பிரபஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி போல செயல்படுகிறது. நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்களோ அதைத்தான் அது உங்களுக்கு பிரதிபலிக்கிறது. நீங்கள் என் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது என்று தொடர்ந்து நினைத்தால் பிரபஞ்சம் அதையே மீண்டும் உங்களிடம் திருப்பித் தரும். ஆனால் நீங்கள் நான் வெற்றியாளன், எனக்கு எல்லாமே சுலபமாக கிடைக்கும், எனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகின்றன என்று நம்பினால் பிரபஞ்சம் அதற்கேற்ற சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி. எப்போது பேச வேண்டும்? பிரபஞ்சத்துடன் பேசுவதற்கான சரியான நேரம் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் நேரம். அதாவது காலை எழுந்தவுடன் அல்லது இரவில் தூங்கப் போவதற்கு முன்பு. இந்த நேரத்தில் உங்கள் மனம் மிகவும் அமைதியாக இருக்கும். உங்கள் சிந்தனைகள் நேரடியாக உங்கள் உள் ஆற்றலையும் பிரபஞ்சத்தையும் தொடுகின்றன. நீங்கள் அப்போது உங்களின் ஆசைகளை தெளிவாக கற்பனை செய்து அதை மனதில் உணர்ந்து நன்றி உணர்வுடன் பிரபஞ்சத்திடம் கூறினால் அந்த சிக்னல் மிக வலிமையானதாக இருக்கும். இது ஒரு ரேடியோ அலை போல நீங்கள் சரியான அதிர்வெண்ணில் இணைந்தால் செய்தி தெளிவாக கிடைக்கும். எவ்வாறு பேச வேண்டும்? நண்பர்களே, பிரபஞ்சத்துடன் பேசும்போது நீங்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். எனக்கு பணம் வேண்டும் என்று சொல்வது போதாது. பிரபஞ்சம் கேட்கும் விஷயம், நீ எதை விரும்புகிறாய், எப்போது விரும்புகிறாய், ஏன் விரும்புகிறாய் என்பதுதான். உதாரணத்திற்கு, பிரபஞ்சமே, எனக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் தரும் ஒரு வேலை கிடைத்துவிட்டது என்று நான் உணர்கிறேன். நான் அந்த மகிழ்ச்சியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இப்படி நீங்கள் நிகழ்காலத்தில் பேச வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சத்திற்கு கடந்த காலம், எதிர்காலம் என்று எதுவும் கிடையாது. அது இப்போது நீங்கள் எந்த அதிர்வில் இருக்கிறீர்கள் என்பதை மட்டுமே உணர்கிறது. உங்கள் உணர்வு முக்கியம். நீங்கள் சொல்வது மட்டும் போதாது, உண்மையாக நம்பி உணர வேண்டும். நான் வெற்றியடைந்தவன் என்று சொன்னாலும் உள்ளுக்குள் அது சாத்தியமில்லை என்று சந்தேகப்பட்டால் பிரபஞ்சம் அந்த சந்தேகத்தையே கேட்கும். அதனால் நீங்கள் விரும்பும் ஆசை ஏற்கனவே நிறைவேறிவிட்டது என்று உணர்ந்து பேச வேண்டும். உணர்ச்சியுடன் சொன்ன பிரார்த்தனை பிரபஞ்சத்தை அதிரச் செய்யும். நன்றி உணர்வு. நண்பர்களே, பிரபஞ்சத்துடன் உரையாடும் போது நன்றி சொல்வது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏன் தெரியுமா? நன்றி சொல்லும் போது உங்கள் மனம் மகிழ்ச்சியின் அதிர்வில் செல்கிறது.
அந்த நேர்மறை அதிர்வு பிரபஞ்சத்தை உங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வந்து உங்கள் ஆசைகளை வேகமாக நிறைவேற்றுகிறது. உதாரணமாக, நன்றி பிரபஞ்சமே, எனது வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி, அன்பு அனைத்தையும் தருகிறாய் என்று தினமும் ஐந்து நிமிடங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்வதை உங்கள் மனம் நம்பும். நீங்கள் நம்புவதை பிரபஞ்சம் நிஜமாக்கும். தவறுகள் தவிர்க்க வேண்டும். பிரபஞ்சத்துடன் உரையாடும் பொழுது சில தவறுகளை செய்யக்கூடாது. எதிர்மறை வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது. எனக்கு கடன் வேண்டாம் என்று சொன்னால் பிரபஞ்சம் கடன் என்பதையே கேட்கும். அதற்கு பதிலாக நான் நிதி சுதந்திரம் பெற்றவன் என்று சொல்ல வேண்டும். சந்தேகம் கொள்ளக்கூடாது. இது நடக்கும் என்று தெரியவில்லை என்ற எண்ணம் உங்கள் ஆசையை பிரபஞ்சத்திலிருந்து தள்ளிவிடும். அவசரப்படக்கூடாது. விதைத்த விதை ஒரே இரவில் மரமாக வளராது. அதைப் போலவே பிரபஞ்சம் உங்கள் சிக்னல்களை பெற்ற பிறகு சரியான நேரத்தில் அதை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு எளிய பயிற்சி. இப்போது ஒரு எளிய பயிற்சி செய்வோம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் ஆசை ஏற்கனவே நிறைவேறிவிட்டது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த மகிழ்ச்சியை உங்கள் மனதில் உணருங்கள். நன்றி பிரபஞ்சமே என்று மனதுள் மூன்று முறை சொல்லுங்கள். இந்த பயிற்சியை தினமும் ஐந்து நிமிடங்கள் காலை மற்றும் இரவு செய்து பாருங்கள். உங்கள் மனதில் மாற்றம் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் நிச்சயம் நிகழும். முடிவாக நண்பர்களே, நாம் பிரபஞ்சத்துடன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு உணர்வும் எங்கள் வாழ்க்கையை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. நீங்கள் நேர்மறையாக சிந்திக்கிறீர்களா? நீங்கள் நன்றி உணர்வுடன் பேசுகிறீர்களா? நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டது போல உணர்கிறீர்களா? அப்படியென்றால் பிரபஞ்சம் உங்கள் பக்கம் எல்லா ஆசைகளையும் கொண்டு வந்து வைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. பிரபஞ்சம் உங்களின் ஒரு பிரதிபலிப்பு. மேலும் நம் வாழ்க்கையை மாற்றும் அந்த அற்புத ஆற்றலும் இதற்குள் உள்ளது. நாம் அனைவரும் ஒரு நேர்மறை ஆற்றலால் சூழப்பட்டு இருக்கிறோம். நமக்குள் இருக்கிற அந்த நேர்மறை ஆற்றலின் வழியாக நாம் சொல்வதையெல்லாம் பிரபஞ்சத்திற்கே சென்றடைகிறது. நம் சிந்தனைகள் என்பவை நமது எண்ணங்களின் அதிர்வுகளே. ஆகவே ஒருமுறை நீங்கள் இப்பிரபஞ்சத்துடன் இணைய கற்றுக்கொண்டால், அதனுடன் தொடர்பை நிலை நிறுத்திக் கொண்டால், மேலும் அதன் சக்தியை உணர்ந்துவிட்டால், உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதிலிருந்து உங்களை யாராலும் தடுக்க முடியாது. உண்மையில் இன்று வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் மனிதர்கள், நீங்கள் பெறும் புதிய அனுபவங்கள், இவை அனைத்தும் உங்கள் சிந்தனைகளின் ஈர்ப்பு சக்தியின் விளைவுகளே. இன்றைய காணொளியில் நாம் உங்களுக்கு சொல்லப் போகிறோம், நீங்கள் இப்பிரபஞ்சத்துடன் எவ்வாறு உரையாட முடியும், எப்படி தொடர்பு கொள்ளலாம், மேலும் நீங்கள் விரும்புகிற எதற்கும் எவ்வாறு நம்பிக்கை வைக்கலாம் என்பதை. இந்த கோட்பாட்டை தேர்வு செய்வது என்றால் உங்கள் உள்ளார்ந்த அதிர்வுகளை மாற்ற நினைப்பதை குறிக்கிறது.
அதன் மூலம் ஒரு தனித்துவமான அனுபவத்தை பெற்று வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும் விதத்தில் மாறுபட்ட முறையில் சிந்திக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. நீங்கள் உங்கள் உணர்வின் அதிர்வையும் ஆற்றல் நிலையும் உயர்த்தி பிரபஞ்சத்துடன் உரையாடும் அந்த கணத்திற்கு தயாராகுங்கள். அது உங்களின் சுற்றுப்புறச் சூழலிலேயே வெளிப்படும். உங்களின் ஆற்றல் பிரபஞ்சத்திலிருந்து புதிய அனுபவங்களை ஈர்க்கும் வண்ணம் இயங்கும். ஏனெனில் நம்மை உருவாக்கியது இதே விதி. எனவே நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சக்தியாலேயே நமது வாழ்க்கையில் வெளிப்படப் போகும் நிகழ்வுகளை நாம் உருவாக்க முடிகிறது. நீங்கள் உங்கள் வேண்டுதலையும் உங்கள் ஆசைகளையும் பிரபஞ்சத்திற்கே அனுப்பலாம். அது ஒலி எதிரொலிப்பது போலவே உங்களிடம் திரும்பி வரும். இந்த சக்தியை நீங்கள் உண்மையாக புரிந்து கொள்ள விரும்பினால் அல்லது உங்கள் வாழ்க்கையில் நிகழச் செய்ய விரும்பும் சம்பவங்களை வெளிப்படுத்த விரும்பினால், நீங்கள் எதை விரும்பினாலும், அது புதிய உறவாக இருந்தாலும், புதிய வேலைவாய்ப்பாக இருந்தாலும், பெருமளவு செல்வமாக இருந்தாலும் அது சாத்தியமே. ஒன்று, பிரபஞ்சத்துடன் நமது உறவை வளர்த்து கொள்ளுங்கள். மன அமைதியாக இருந்தாலும் வேறு எதையும் விரும்பினாலும் இவை அனைத்தையும் பெற முடியும். இன்றைய காணொளியில் நீங்கள் பிரபஞ்சத்துடன் எளிதாக எவ்வாறு உரையாட முடியும், விரும்பியதை எவ்வாறு கேட்க முடியும் என்ற வழிமுறையை சொல்லப் போகிறேன். இதனை பிரபஞ்சத்தின் தொலைபேசி எண் என்று கூட அழைக்கலாம். அந்த எண் தெரிந்து கொள்ள தயாரா? அப்படியெனில் தொடங்குவோம். நண்பர்களே, நீங்கள் ஈர்ப்பு விதியை ஒருபோதும் பயன்படுத்தவில்லை என்றாலோ அல்லது பிரபஞ்சம் எவ்வாறு செயல்படுகிறது என்று அறியவில்லை என்றாலோ, இப்போதாவது பிரபஞ்சத்துடன் உறவு ஏற்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பிரபஞ்சம் மிக மர்மமான ஒன்று. இதுவரை எந்த பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பும் இதன் ரகசியங்களை முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. இது மிக வலிமையானது, அளவற்றது, அனைத்தையும் கொண்டது. ஆகவே இதனுடன் ஆழமான உறவை வளர்த்து கொள்ள முதலில் இதன் தெய்வீக ஆற்றல் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதன் அதிசயங்களை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நீங்கள் எந்த வடிவில் வேண்டுமானாலும் பிரபஞ்சத்தின் சக்தியை அழைக்கலாம். எளிமையாகச் சொன்னால் உங்கள் வேண்டுதலுக்கு எந்த வடிவிலும் பிரபஞ்சம் பதில் அளிக்கலாம். வானில் பறக்கும் பறவை கூட உங்களுக்கு ஒரு அறிகுறி தரக்கூடும். அல்லது எதிர்பாராமல் வரும் ஒரு தொலைபேசி அழைப்பாகவும் இருக்கலாம். எந்த வடிவிலும் அந்த அறிகுறி உங்களுக்கு வரும். உங்களுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை. மனம் முழுவதும் அமைதியாக இருந்து அதன் ஆற்றல்களை நம்பிக்கையுடன் அணுக வேண்டும். இப்போது இரண்டாவது, உங்கள் குறிக்கோளை நிர்ணயியுங்கள். இந்த அடுத்தபடி நீங்கள் பிரபஞ்சத்திடம் என்ன கேட்க விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள சம்பந்தப்பட்டது. நீங்கள் அதிலிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் கேட்கும் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் கிடைக்கும். அதன் நிறைவேற்றத்திற்கான சான்றுகள், பாதைகள் உங்களுக்கு காட்டப்படும். ஆனால் நீங்கள் கேட்ட அதே வடிவில் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. நீங்கள் உள்ளத்தில் வெறுப்பு அல்லது எதிர்மறையான உணர்வுடன் பிரபஞ்சத்தோடு இணைய முயன்றால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறாது. எனவே முழு மனம், மரியாதை, உணர்ச்சியுடன் பிரபஞ்சத்தை உணர வேண்டும். எந்த தீய எண்ணங்களும் இல்லாமல் உங்களின் நல்லெண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு செலுத்த வேண்டும்.
கண்களை மூடி முழு கவனத்தையும் இதயத்திலும் மூச்சிலும் செலுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சு எடுங்கள். ஒரு முறை பிரபஞ்சத்துடன் இணையும் உங்கள் நோக்கம் உறுதியாகிவிட்டால் அதன் சக்தி எளிதாக உங்கள் உடலிலும் வாழ்க்கையிலும் நுழைந்து மாற்றம் செய்ய முயலும். அடுத்து மூன்றாவது, கற்பனை செய்யுங்கள். நண்பர்களே, கற்பனை என்பது மனிதனுக்கு தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட அரிய ஆற்றல். எத்தனை பயன்படுத்தி வாழ்வில் எதையும் சாத்தியமாக்க முடியும். கண்களை மூடி மனமார்ந்த நோக்கத்துடன் பிரபஞ்சத்தின் சக்தியை கற்பனை செய்யுங்கள். அந்த ஆற்றலை உணருங்கள். நீங்கள் கேட்டது உங்களிடம் வந்துவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் ஐந்து புலன்களையும் பயன்படுத்தி அதை உணருங்கள். நீங்கள் கேட்ட சூழ்நிலை உண்மையிலேயே நடந்துவிட்டது போல உணருங்கள். இந்த சக்தியின் ரகசியம் உங்கள் உணர்வின் மீது முழு கவனம் செலுத்துவதிலேயே உள்ளது. உங்கள் வேண்டுதலை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ச்சியோடு எவ்வளவு அதிகம் இணைகிறீர்களோ அவ்வளவு விரைவாக பிரபஞ்சம் அதை நிறைவேற்றும். நான்காவது, பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். நண்பர்களே, நீங்கள் உங்களை நிரந்தர அமைதி மற்றும் உணர்வுகளோடு இணைக்கும் போது அது இறைவனுடன் உரையாடி எதையும் கேட்கச் சிறந்த நேரம். நன்றி உணர்ச்சியுடன் தொடங்குங்கள். அது உங்கள் உணர்வுகளை பிரபஞ்சத்திற்கு கொண்டு செல்லும். நீங்கள் சொல்லும் வேண்டுதலை பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்கிறது. இதயத்திலிருந்து வெளிப்படும் நன்றி உணர்வு தனித்துவமான அதிர்வுகளை உருவாக்கி பிரபஞ்சத்திற்கு சென்றடைகிறது. கண்களை மூடி உங்களை ஆராய முயலுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி உணர்வு கொள்ளுங்கள். ஐந்தாவது, உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இவை அனைத்தையும் உங்கள் உள்ளத்தில் கொண்டு வந்த பின் அதனை பயன்படுத்தும் போது உங்களை முழுமையாக விடுவித்துக் கொள்ளுங்கள். அப்போது அதன் விளைவுகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பிரபஞ்சம் எவ்வாறு செய்கிறது என்று கூட யோசிக்க தேவையில்லை. அந்த ரகசியத்தை அறிந்திருப்பது பிரபஞ்சம் மட்டுமே. இதற்காக நீங்கள் தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அமர்ந்து பேச வேண்டியதில்லை. இது சாதாரணமான விஷயம் அல்ல. கோரியரை போல் உடனடியாக வந்து சேராது. ஆனால் உங்கள் வாழ்க்கை நேர்மறையான மாற்றங்களுடன் இயங்கத் தொடங்கும். ஆறாவது, பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் அதிக நேர்மறை உணர்வுகளுடனும் விழிப்புணர்வுடனும் வாழ வேண்டும். உங்கள் வேண்டுதலுக்கான பதில் பல்வேறு வடிவங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள் முன்பே சொன்னோம். எனவே எப்போதும் விழிப்புடன் இருங்கள். ஏனெனில் இறைவன் இத்தகைய அறிகுறிகளின் வழியாகவே பேசுகிறார். சுற்றியுள்ள சூழலில் நிகழும் மாற்றங்களை உணருங்கள். பிரபஞ்சம் தரும் அறிகுறிகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள். இதனால் உங்கள் ஆசைகள் நூறு சதவீதம் நிறைவேறும். நீங்கள் கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது உங்களுக்கு சரியான நேரத்தில் மட்டுமே வரும். நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வேண்டுதல் சரியான தருணத்தில் உங்களுக்கு திரும்பி வரும். ஒரு முறை பிரபஞ்சத்திற்கு அனுப்பிவிட்ட பின் அதன் நிறைவேற்றம் நடைபெறும் என்ற நம்பிக்கையில் இருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளம் உணர்ச்சியோடு இருக்கட்டும். உங்கள் வேண்டுதலை முழு இதயத்தோடும் உணருங்கள். நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். அதன் பின் அதை வாழ்க்கையில் உண்மையாக்கப் போகும் என்று காத்திருங்கள்.
முக்கியமானது நேரம். பொறுமையுடன் காத்திருங்கள். அதே சமயம் பிரபஞ்சத்துடன் ஆன்மீகமாக இணைவீர்கள். சுற்றிலும் நேர்மறை ஆற்றல் நிறைந்த உலகில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த ஆறு விதிகளை பின்பற்றினால் நீங்கள் ஒருபோதும் நினைத்து பார்க்காத ஆசைகளும் கூட நிறைவேறும். பிரபஞ்சத்துடன் இணைய நீங்கள் முழு இதயத்துடனும் அதன் மீது நம்பிக்கையுடனும் பிரார்த்திக்க வேண்டும். எப்போதும் நேர்மறையாகவும் இறைவன் மீது நம்பிக்கையுடனும் இருங்கள். பிரபஞ்சத்துடன் உரையாடி அதுவரை செல்ல உங்களுக்கு எனது இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இப்போது நாம் அறிந்து கொள்வோம், பிரபஞ்சம் எவ்வாறு நமக்கு சைகை செய்கிறது, எந்த மனிதர்களிடம் இது தனது சக்திகளை உணர்த்த முற்படுகிறது அல்லது யாருடனும் தொடர்பு கொள்ள முயல்கிறது. வல்லுநர்கள் கூறுவது, பிரபஞ்சத்தின் சக்திகள் நிச்சயம் உங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்புகின்றன. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் பிரபஞ்சத்தில் சில ஆற்றல்கள் உங்களுடன் தொடர்பு கொள்ள முயல்கின்றன. அவையதான் உங்களுக்கு வரும் காலம் நல்லதா சிரமமா என்பதை உணர்த்துகின்றன. சில நேரங்களில் அவை உங்களை எச்சரிக்கவும் செய்கின்றன. இந்த சிறப்பான ஆற்றல்கள் சில நேரங்களில் விசேஷமான அறிகுறிகளை தருகின்றன. உங்களின் வாழ்க்கையில் திடீரென பிரச்சனைகள் அதிகரிக்க தொடங்கினால், வழி எங்கு முடிகிறது என்று புரியாமல் இருந்தால், அது இறைவன் அல்லது பிரபஞ்ச சக்தி உங்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்வதன் சின்னம். இதனை உணர ஆன்மீகத்தையும் தியானத்தையும் நாட வேண்டும். அப்போதுதான் அவை தரும் தகவல்களை நீங்கள் உணர முடியும். சில நேரங்களில் நாம் ஒரே பாதையை தேர்ந்தெடுத்து அதில் கட்டாயமாக செல்ல நேரிடுகிறது. நாம் விரும்பாவிட்டாலும் அதே திசையில் ஓடிச் செல்ல தூண்டப்படுகிறோம். இதுவும் பிரபஞ்ச சக்திகள் தரும் சைகையே. உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை புரிந்து சரியான பாதையில் முன்னேறுவதற்கான அறிகுறி. இந்த உலகில் சம்பவ சீர்கேடு என்று எதுவும் இல்லை. நடப்பதற்கு பின்னால் ஒரு காரணம் கண்டிப்பாக உள்ளது. உதாரணமாக, சில நேரங்களில் நாம் ஒரு பயணம் செல்ல திட்டமிட்டாலும் அதனை இறுதியில் ரத்து செய்து விடுகிறோம். ஏதோ காரணம் என்று திட்டத்தை நிறுத்துகிறோம். பிறகுதான் தெரியும் நாம் செல்லவிருந்த இடத்தில் விபத்து நடந்திருக்கிறது. அப்போது நாம் சென்றிருந்தால் நாமும் அந்த விபத்தில் சிக்கியிருப்போம். இது சீர்கேட்டின் விளைவு அல்ல. இதற்கு பின்னால் இருந்தது அந்த சக்திகளின் கருணையதான். அதுவே நம் மனதில் திட்டத்தை ரத்து செய்ய வைத்தது. சில நேரங்களில் திடீரென உள்ளத்தில் பதற்றம் ஏற்படுகிறது. அமைதியாக அமர முடியாது. மனதில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். வெளியில் சந்தோஷமாக இருந்தாலும் உள்ளம் நிறைவே இல்லை. ஏதோ தெரியாத கவலை வாட்டிக் கொண்டிருக்கும். அப்படியானால் புரிந்து கொள்ளுங்கள், பிரபஞ்ச சக்திகள் உங்களை தங்களுடன் இணைக்க முயற்சி செய்கின்றன. நம் கனவுகளில் நம் வாழ்க்கை சினிமா போல ஓடுகிறது. வித்தியாசம் என்னவெனில், கனவில் நாம் உண்மையில் காண விரும்பியவையே கேட்க விரும்பியவையே தான் தோன்றும். பிரபஞ்சம் எவ்வாறு நமக்கு அறிகுறி தருகிறது என்பது முக்கியமானது. இவ்வாறான அனுபவங்கள் உங்களுக்கும் நிகழ்ந்திருந்தால் சில விசேஷமான சக்திகள் உங்களுடன் தொடர்பு கொள்ள முற்படுகின்றன என்பதே அதன் அர்த்தம். வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் தொடர்ந்தே இருக்கும். சில சமயம் அளவற்ற ஆனந்தம் கிடைக்கிறது. சில சமயம் இருள் சூழ்ந்த துயரங்கள் வந்து விடுகின்றன. துயரங்கள் வந்தால் எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கின்றன. அப்பொழுது நம் மீதும் பிறர் மீதும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மீதும் நம்பிக்கை குறைகிறது. அச்சம், கவலை, கோபம், விரக்தி இவை அனைத்தும் நம்மை ஆட்கொள்ளும்.
ஆனால் முதலில் நம்பிக்கை வையுங்கள். நம் வாழ்க்கையில் நாம் முழுமையாக உதவியற்ற நிலையில் இருந்தபோதும் எங்கோ இருந்து உதவி கிடைத்திருப்பதை நினைவு கூறுங்கள். அப்படியெனில் இறைவன் எப்போதும் நம்முடன் இருப்பதாகவும் அவர் நிச்சயம் உதவுவார் என்றும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை உறுதியானால் உதவி நிச்சயம் கிடைக்கும். அடுத்ததாக எப்போதும் இறைவனை நினைவில் வைத்துக் கொண்டு தம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். எனக்கு நல்லதாயும் நலனுடனும் இருப்பதையே இறைவன் செய்யட்டும் என்று வேண்டுதல் செய்ய வேண்டும். நமக்கான நன்மை இறைவனின் சித்தத்திலேயே உள்ளது என்பதை உணர வேண்டும். பிரபஞ்சத்திடம் வழங்குவதற்கு அளவற்ற பொருள்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் எது உங்களுக்கு உரியது என்பதை தீர்மானிப்பது பிரபஞ்சமே. எனவே இயற்கையையோ பிரபஞ்சத்தையோ உங்கள் வழிகாட்டியாக விடுங்கள். உங்களிடம் இருக்கின்ற குறைந்த வாய்ப்புகளையும் நேர்மையுடன் செய்யுங்கள். சரியான நேரத்திலே இந்த பெரிய பிரபஞ்சமே உங்களை பாராட்டும். இதனை உணர பிரபஞ்சத்தின் விதிகள், லாக்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் என்பவற்றை அறிய வேண்டும். அந்த விதிகளில் உள்ள ஒவ்வொரு அம்சத்தையும் முழுமையாக புரிந்து மனதில் சரியாக பதிவு செய்து கொண்டால் நீங்கள் நிச்சயம் வெற்றியை அடைவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த முறைகளில் எங்கும் பழிவாங்கும் எண்ணம் இருக்கக்கூடாது. பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்க தயாராக வைத்திருப்பது பரிசு மட்டுமே. அந்த பரிசு உங்களிடம் வர உங்களின் ஆற்றலை சரியான வழியில் செலுத்த வேண்டும். நீங்கள் தயாரானதும் உங்களுக்குரியதை பிரபஞ்சம் உங்களிடம் ஒப்படைக்கும். ஆனால் ஆற்றலை எவ்வாறு சரியான வழியில் செலுத்துவது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்ட பின் மாயையின் வலைகளில் சிக்கிக் கொண்டிருப்பதை உணர்வீர்கள். அந்த மாயை உங்கள் அடிப்படை ஆற்றலை குறித்த இடத்திற்கு செல்வதை தடுக்கிறது. உண்மையில் அந்த மாயை உங்கள் மன சிந்தனைகள்தான். அவையதான் உங்கள் ஆற்றலை அடைக்கின்றன. எனினும் கவலைப்பட தேவையில்லை. பிரபஞ்ச விதிகள், லாக்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் உங்களுக்கு உதவி செய்து அந்த மாயையிலிருந்து எவ்வாறு மேலெழுந்து உங்கள் ஆற்றலை சரியான வழியில் செலுத்தி பிரபஞ்சத்துடன் இணைந்து விரும்பிய பரிசை பெறுவது என்பதை கற்பிக்கின்றன. தெய்வீக ஒன்றிணைவு விதி. தெய்வீக ஒன்றிணைவு விதி மனிதனை பொருளாதார உலகத்துடனும் ஆன்மீக உலகத்துடனும் இணைக்கிறது. எளிமைய சொற்களில் சொன்னால், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பிரபஞ்சத்தில் தாக்கம் உண்டு. அந்த செயலுக்கு ஏற்ப பிரபஞ்சம் உங்களுக்கு விளைவளிக்கிறது. ஆனால் நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்திருந்தும் வெற்றி ஏன் கிடைக்கவில்லை? இதற்கு காரணம், பிரபஞ்சம் எப்போதும் உங்கள் மனமும் உடலும் எவ்வாறு இருக்கிறது என்பதற்கேற்ப பதில் அளிக்கிறது. பரிசு தானாக கிடைக்காது. அதற்கு தியாகம் அவசியம். பிரபஞ்சத்திற்கு மிகவும் பிடித்த தியாகம் நேர்மறை தியாகம். இந்த விதியின் மூலம் நீங்கள் எப்போதும் பிரபஞ்சத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் தொடர்ந்து கண்காணிக்கும் ஒரு சக்தி உள்ளது. உங்கள் நாளின் பெரும்பகுதியை பயனற்ற செயல்களில் வீணடித்தால் அதை உங்கள் சுற்றத்தினர் அறியாமல் இருந்தாலும் பிரபஞ்சம் அவற்றை முழுமையாக பதிவு செய்கிறது. நீங்கள் நேரத்தை வீணடித்தால் அது உங்களை இன்னும் அதிகம் சோம்பேறியாக்கும். வெறும் நேரத்தை வீணடிப்பதில் வல்லவராக மாற்றும். பல காரணங்கள் உங்களிடம் வந்து உங்கள் மனதில் இருக்கும் மாயையை வலுப்படுத்தும். இதனால் உங்கள் வெற்றிக்கான பாதை மறைக்கப்படும். தவறான வழிகளில் அலைந்து திரிய நேரிடும். ஆனால் வெற்றியை அடைய நீங்கள் பிறப்பால் செய்ய தகுதியான பணியை செய்ய வேண்டும்.
உங்களுக்கு உண்மையான ஆர்வம் இருக்கும் வேலையையே பிரபஞ்சத்திற்கு காட்ட வேண்டும். காலப்போக்கில் நீங்கள் அதில் முழுமையாக ஈடுபட்டிருப்பதை பிரபஞ்சம் உணர்ந்ததும் அது உங்கள் சோம்பலை குறைத்து இன்னும் அதிகமாக உங்களை உழைப்பாளியாக்கும். இந்த காலத்தில் கர்ம விதியின்படி சில சோதனைகள் உங்களிடம் வரும். பல்வேறு துன்பங்கள் வந்தடையும். ஆனால் அவை உங்களின் கடந்த கால தவறுகளுக்கான விளைவுகளே. நேரத்தை வீணடித்ததும் அவ்வாறான தவறுகளில் ஒன்றுதான். அடுத்தது அதிர்வு விதி. இதன்படி நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் சுற்றுப்புறச் சூழலும் இயல்பாகவே சந்தோஷமாக மாறுகிறது. அதே போல நாம் சோகமாகவோ கவலையுடனோ இருந்தால் சூழலும் சோகமாகி விடுகிறது. அச்சமும் அழுத்தமும் காரணமாக வேலைகள் சிக்கலாகி போகும். மனம் கோபத்திற்கும் தவறான புரிதலுக்கும் ஆளாகும். மகிழ்ச்சியாக இருப்பது ஒரு கலை அல்ல, அது ஒரு கடமை. தினமும் அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். எது உண்மையான மகிழ்ச்சியை தருகிறது என்பதை அறிய வேண்டும். மேலும் அந்த மகிழ்ச்சி பொருளாதாரமானதாக இல்லாமல் ஆன்மீகமானதாக இருக்க வேண்டும். ஆன்மீக மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கும். அது எதிர்பாராத சிக்கல்களையும் தூரப்படுத்தும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்யும் போது இன்னும் பல மகிழ்ச்சிகள் உங்களை நோக்கி வரும். இதனால் பிரபஞ்சத்துடன் உள்ள உறவு ஆழமாகும். மகிழ்ச்சி ஒரு விசேஷமான அதிர்வை உண்டாக்குகிறது. காரணமின்றியும் மகிழ்ச்சியாக இருக்க முயன்றால் உங்களுள் உள்ள எதிர்மறைகளை நீக்கிவிட முடியும். மகிழ்ச்சியாக இருக்கும் போது ஈர்ப்பு விதியின்படி பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகமான மகிழ்ச்சிகளை தரும். இதனால் நீங்கள் முந்தையதை விட அதிகமாக பயனுள்ளவராக மாறுவீர்கள். இதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் பிரபஞ்சத்திடமிருந்து வெற்றியின் அருளை நீங்கள் பெறுவீர்கள். அடுத்து கர்ம விதி. இந்த விதி மனிதனுக்கு வெற்றியை தரும் எந்த செயலும் செய்ய அனுமதிக்கிறது. ஆனால் கவனமாக இருங்கள். தவறான வழியை தேர்ந்தெடுத்தால் அதன் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். பிரபஞ்சம் விரும்புவது நீங்கள் உழைப்பின் மூலம் எதை வேண்டுமானாலும் அடைய வேண்டும் என்பதே. உழைப்பு என்பது பிரபஞ்சம் கொடுத்த அற்புதமான பரிசு. அதை பெற சோம்பலை விட்டுவிட வேண்டும். நீங்கள் வெற்றியை விரும்பும் வேலைக்கு தொடர்ந்து உழையுங்கள். அதில் உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் முதலீடு செய்யுங்கள். பிரபஞ்சம் அதை நிச்சயமாக மதிக்கும். ஆனால் அந்த வேலையில் பிழை இருக்கக்கூடாது. அதற்காக நீண்டகால தவம் செய்ய வேண்டும். அதாவது விளைவின் மீது கவலைப்படாமல் உங்கள் செயலின் மீது கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகம் தரும். இவ்வாறு நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை அடைவீர்கள். உருவமைப்பு விதி, லா ஆஃப் காரஸ்பாண்டன்ஸ். அடுத்தது உருவமைப்பு விதி. இந்த விதியை பின்பற்றினால் பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்ள முடியும். உள்ளத்தில் நீங்கள் உணர்வது வெளியில் உலகிலும் பிரதிபலிக்கும். எனவே இதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சிரமங்கள் இருந்தாலும் உள்ளத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் வெளி உலகிலும் நல்ல மாற்றங்கள் காலப்போக்கில் நிகழும். அது உங்கள் மனதிற்கு ஏற்பவே அமையும். இதனால் நல்ல அதிர்ஷ்டம் நிச்சயம் உங்களை நோக்கி வரும்.
காரணம் மற்றும் விளைவு விதி. ஒவ்வொரு செயலுக்கும் சமமான எதிர்மறையான ஒரு விளைவு உண்டு. காரணம் விளைவு விதி இதனோடு நேரடியாக தொடர்புடையது. இதுவே அனைத்து விதிகளின் விதியாக கருதப்படுகிறது. நீங்கள் விதைப்பது எதுவோ அதைத்தான் அறுவடை செய்வீர்கள். இதையே கர்ம விதி என்றும் அழைக்கப்படுகிறது. உங்கள் ஒவ்வொரு சிந்தனை, உணர்ச்சி, எண்ணம் இவை வெளியுலகில் தாக்கம் செலுத்தும். அதற்கேற்ப எதிர்வினையும் வரும். ஆனால் சில சமயம் நாம் நல்லதை செய்திருந்தும் மோசமான விளைவுகள் ஏற்படுகிறது. ஏன்? ஒரு மனிதன் நல்லதை செய்வது அவன் மிகவும் தேவையான வேறு எதையோ இயற்கையால் வழங்கப்படும் என்பதற்கான சுட்டி. நல்ல செயலுக்கு பின்பும் கஷ்டம் வந்தால் இதுவே பழைய தீய கர்மாவின விளைவுகளை அனுபவிக்கச் செய்வதற்கான அறிகுறி. பழைய பிழைகளுக்குறை வேண்டும் என்பதற்காகவே இது நிகழ்கிறது. கர்மா உங்கள் பழைய பிழைகளை சுத்திகரித்த பிறகுதான் நீங்கள் செய்த நல்ல செயல்களின் நல்ல பலன் உடனடியாக கிடைக்கத் தொடங்கும். ஆகவே எப்போதும் நல்ல செயல்களில் உங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். தொடர்ந்து செயலில் ஈடுபடுவது அவசியம். இல்லையெனில் பிரபஞ்சம் உங்களை செயல் செய்யாதவர்களின் பட்டியலில் சேர்த்துவிடும். அத்தகையவர்களுக்கு எந்த பரிசும் கிடைக்காது. நல்ல செயல்களில் தொடக்கத்தில் சிரமங்கள் வந்தாலும் அது பழைய கர்மாவின விளைவுதான். எனவே பொறுமையுடன் உழைப்புடன் தொடர வேண்டும். ஒரு செயல் பெரியதா சிறியதா என்பதில் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன் கர்மாவின விளைவுகளை அனுபவிக்க வேண்டியது அவசியம். இடமாற்ற விதி, லா ஆஃப் கம்பென்சேஷன். நீங்கள் பிறருக்கு கொடுப்பது எதுவோ அதையே திரும்பப் பெறுவீர்கள். உங்கள் நோக்கம் யாரையும் வலிப்படுத்துவதுதான் எனில் உங்களும் அந்த வலியை வேறொரு வடிவில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் உங்களின் சிறந்த எண்ணங்களோடு யாருக்காவது உதவினால் பிரபஞ்சமும் உங்களுக்கு மிகச் சிறந்த பரிசை தரும். இவ்விதம்தான் படைப்பில் சமநிலை காக்கப்படுகிறது. ஏனெனில் நாம் எப்போதும் பிரபஞ்சத்துடனும் அதன் விதிகளுக்குள் இயங்குகின்றோம். ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன். இப்போது ஈர்ப்பு விதி பற்றி பேசுவோம். பிரபஞ்ச விதிகளில் மிகவும் பிரபலமானதும் பேசப்படும் விதியும் இதுதான். ஈர்ப்பு விதி லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று அறியப்படுகிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எதையும் அடையலாம். அவசியம் இருப்பது ஒரே ஒன்று, உள்ளத்தில் நேர்மறை ஆற்றலை உருவாக்க வேண்டும். ஈர்ப்பு விதி சொல்லுவது உலகில் உள்ள அனைத்தும் ஆற்றலால் ஆனவை. அவைகள் மனித மனத்தின் சிந்தனைகளுக்கு ஏற்ப நேர்மறை அல்லது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கின்றன. நீங்கள் எத்தகைய ஆற்றலை வெளியில் செலுத்துகிறீர்களோ அதே போலான ஆற்றலே உங்களிடம் திரும்பி வரும். இது எளிதானது. ஆகவே நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் சிந்தனைகளில் உங்கள் மனதை அதிக நேரம் ஈடுபடுத்துங்கள். உங்களுள் நேர்மறை விரிவடையும். எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்கும் செயல்களில் ஈடுபடாமல் தவிர்க்கவும். உங்கள் மனதில் பெற விரும்பும் எண்ணங்களை தெளிவாக தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருங்கள். சரியான நேரத்தில் ஈர்ப்பு விதியின் அடிப்படையில் நீங்கள் கேட்ட குறிக்கோளை நிச்சயம் அடைவீர்கள். ஆற்றல் பாதுகாப்பு விதி, law of conservation of energy. இப்போது ஆற்றல் பாதுகாப்பு விதி பற்றி பேசுவோம். எல்லா உயிரினங்களிலும் ஆற்றல் நிறைந்திருக்கிறது என்பதை நாமெல்லாம் அறிவோம். நீங்கள் உங்கள் உடல் மற்றும் மனநிலையை கவனித்தால் உங்களுக்குள் எந்த வகையான ஆற்றல் இயங்குகிறது என்பதை எளிதாக புரிந்து கொள்ளலாம்.
நேர்மறையா எதிர்மறையா? சில நேரங்களில் எதிர்மறை சிந்தனை கொண்ட ஒருவரின் அருகில் நீங்கள் அமரும் போது அந்த எதிர்மறை ஆற்றல் உங்களுக்கும் வந்து என்னத்தையும் வந்து உங்கள் சிந்தனைகளையும் பாதித்துவிடும். அதனால்தான் இவ்வாறான இயக்கும் ஆற்றலை அடையாளம் காண வேண்டியது அவசியம். உங்களை அமைதியாகவும் நிலையானவனாகவும் மாற்ற முயலுங்கள். அமைதி மற்றும் மனத்தின் நிலைத்தன்மை நேர்மறை ஆற்றலை உங்களிடம் ஈர்க்கும். மனதில் எல்லாமே சரியாக நடைபெறப் போகிறது என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நேர்மறை நம்பிக்கையே ஒரு வலிமையான ஆற்றலாகும். இப்போது நாம் சாபேக்ஷ விதி பற்றி பேசுவோம். இந்த விதியின்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னை பிறருடன் ஒப்பிட்டு பார்க்கும் பழக்கம் கொண்டிருக்கிறான். ஒருவரை தன்னை விட சிறந்தவன் என்று நினைக்கிறான். ஆனால் உண்மையில் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொன்று சமமானவர்கள். யாராவது சிறந்தவராக தெரிந்தால் அதற்கு காரணம் அவர் அந்த விஷயத்தில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பதும் அதை செய்வதற்கான முறையை கற்று இருப்பதும் தான். நீங்களும் உங்கள் விருப்பமான வேலையை சரியான முறையில் செய்ய கற்றுக்கொண்டால் அதிலும் சிறந்தவராகலாம். ஒப்பிடும் பழக்கம் மனதில் அமைதியின்மையை உண்டாக்குகிறது. இருந்தாலும் மனிதனின் இயல்பு தன்னை பிறருடன் ஒப்பிடுவதே. இதனால் பலமுறை மனதில் கவலை ஏற்படுகிறது. எனவே நம்மிடம் உள்ளவற்றில் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். பிறரின் திறமைகளுடன் ஒப்பிடாமல் நம் திறமைகளை மேம்படுத்துவதே நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அடுத்து துருவ விதி. இந்த விதி நாம் எப்போதும் நம் மனதை சீராக கட்டுப்படுத்தி விருப்பமான சூழலை உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதை சொல்லுகிறது. இதற்கு பிரபஞ்சமே அனுமதி தருகிறது. நாம் எதிர்மறை நிலையில் இருந்தாலும் அதனை மாற்றி நேர்மறையாக மாற்ற முடியும். அடுத்தது இயக்கம் விதி. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கை ஒழுங்காக ஒரே ஓட்டத்தில் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் அது சாத்தியமில்லை. மாயை எப்போதும் நம்மை சிக்க வைத்துவிடும். நீங்கள் மனதில் யாரையாவது பற்றி தவறான சிந்தனை கொண்டாலும் அதுவே ஒரு அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வு உங்கள் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்கும். பின்னர் இடமாற்ற விதியின்படி அதற்கான விளைவு உங்களிடம் திரும்பும். எனவே எப்போதும் அதிகம் நேர்மறையாக இருக்க முயலுங்கள். இறுதியாக பாலின விதி. இந்த விதி பிரபஞ்சத்தின் ஒழுங்கையும் பல்வேறு தன்மைகளுக்குள் ஒன்றிணைந்த ஒற்றுமையையும் காட்டுகிறது. முழு பிரபஞ்சமும் ஆண் மற்றும் பெண் சக்திகளின் இணைப்பால் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்திற்கும் இரண்டு அம்சங்கள் உள்ளன. ஆண் பெண் வாழ்க்கை அமைதியாகவும் செழிப்புடனும் இருக்க இந்த இரண்டும் சம உரிமையுடன் இணைந்திருக்க வேண்டும். இந்த ஒன்றிணைவு ஏற்பட்டால்தான் உண்மையான அமைதியும் வளர்ச்சியும் செல்வமும் கிடைக்கும். பிரபஞ்சத்தின் இந்த விதிகளை வாழ்க்கையில் சரியாக பின்பற்றினால் மட்டுமே வளமான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். இவ்விதிகளின் மூலம் நீங்களும் பிரபஞ்சத்துடன் இணைந்து உண்மையான வெற்றியை அடையலாம். நண்பர்களே, இப்போது நான் சொல்லப்போகும் இந்த முறையை நீங்கள் நான் கூறுவது போல் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதிலிருந்து யாரும் தடுக்க முடியாது. இந்த முறை மிக வலிமையானது. ஏனெனில் இதன் தொடக்கம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதிலிருந்து துவங்குகிறது. நாம் யாருக்காவது நன்றி சொன்னால் அவர்களது மனதில் நம்மை பற்றிய நல்ல எண்ணம் உருவாகும். நாமெல்லாம் இறைவனின் பிள்ளைகள். ஆனாலும் வகுப்பில் உள்ள மாணவர்களில் சிறப்பாக தெரிய வேண்டுமானால் எதையாவது தனித்துவமாக செய்ய வேண்டும். ஆசானிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நல்ல செயல்களில் ஈடுபட வேண்டும்.
அனைவரையும் மதிக்க வேண்டும். இதை செய்தால் ஆசான் உங்களை முன்னிலைப்படுத்துவார். அதே போல இந்த உலகின் கூட்டத்தில் நாமும் வேறுபட்ட முறையில் நடக்க வேண்டும். அப்போதுதான் இறைவனின் பார்வை நம் மீது விழும். இதற்கான தொடக்கம் நன்றி உணர்வை வெளிப்படுத்துவதிலிருந்துதான். இறைவன் நமக்கு அளித்துள்ள அனைத்திற்கும் நன்றி செலுத்த வேண்டும். நல்ல செயல்களில் கவனம் செலுத்த வேண்டும். யாராவது சிரமத்தில் இருந்தால் உடனடியாக உதவி செய்ய வேண்டும். இதனால் நம்மிடமும் இறைவனிடமும் தனித்துவமான உறவு உருவாகிறது. எனவே தினமும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்று என்னிடம் இருப்பதற்கெல்லாம் இந்த இயற்கைக்கு நன்றி செலுத்துகிறேன். எனது நல்ல உடல் நலத்திற்காக நன்றி. என்னை அதிர்ஷ்டசாலியாக ஆக்கியதற்காக நன்றி. என்னை புகழ் பெற்றவனாக ஆக்கியதற்காக நன்றி. என் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கியதற்காக நன்றி. என்னை பொறுமையுடனும் வலிமையுடனும் ஆக்கியதற்காக நன்றி. என்னை செல்வந்தனாகவும் சந்தோஷமாகவும் ஆக்கியதற்காக நன்றி. இன்று நான் அனுபவிக்கும் வெற்றிக்காக நன்றி. என் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. என் பணியை உயரத்தில் கொண்டு சென்றதற்காக நன்றி. என்னை வெற்றிகரமான மனிதனாக ஆக்கியதற்காக நன்றி. என் குடும்பத்தை கவனித்ததற்காக நன்றி. என் வாழ்க்கையை அன்பால் அலங்கரித்ததற்காக நன்றி. என் குறிக்கோளை உயரத்தில் கொண்டு சென்றதற்காக நன்றி. இதை தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் செய்தால் அதன் அதிசயம் விரைவில் உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவலும் இந்த காணொளியும் பிடித்திருந்தால் கருத்துக்களில் சொல்லுங்கள். காணொளியை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். மிக விரைவில் மற்றொரு புதிய காணொளியுடன் சந்திப்பேன். நன்றி.